சொல்றார் பவுல் சொல்றாரு, நான் அல்ல, கிறிஸ்து எனக்குள்ளே பிழைத்திருக்கிறார். ஆங்கிலத்தில் அழகா சொல்றார், no longer I live, Christ lives in me அப்படின்றார். அல்லேலூயா. ஒரு மனிதனுக்கு நான் அல்ல, கிறிஸ்து பிழைத்திருக்கிற அந்த அனுபவம் நமக்கு தேவை. அல்லேலூயா. கிறிஸ்து பிழைத்திருக்கிற அந்த அனுபவம் இருந்தாதான், கிறிஸ்துவுக்குள்ளே வேர் பெற்றுக்கிற அனுபவம் இருந்தாதான், கட்டப்பட்ட அனுபவம் இருந்தாதான் ஆண்டவரை நாம் இன்னும் உயர்த்தி இன்னும் ஸ்தோத்திரத்தோடு பெருகும்போது நாம் தகுதி உள்ளவராய் மாற முடியும். அல்லேலூயா. தேவன் பெரிய காரியங்களை நமக்கு செய்கிறவரா இருக்கார். நான் அல்ல, நீங்களுடைய தலைப்பை நான் அல்ல, கிறிஸ்து எனக்குள்ளே பிழைத்திருக்கிறார். He lives in me, I lives in Christ. No longer நான் இல்லை, நான் அல்ல, கிறிஸ்துவே பிழைத்திருக்கிறார். கிறிஸ்துவ பவுலை குறித்து சொல்லும் போது அநேக பின்னணி குறித்து தானே சொல்லுகிறார். எபிரேயன்னு சொல்லி, நான் எந்த கோத்திரத்தில் வந்தவன் சொல்லி, எந்த சூழ்நிலையில் வந்தவன் சொல்லி, என்றெல்லாம் சொல்லிட்டு லாபமான அனைத்துமே நான் நஷ்டம் என்று கருதுகிறேன் என்று சொல்லுகிற போது வார்த்தையை பார்க்கிறோம். 13 நிருபம் எழுதின பவுலுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த பெரிய காரியங்கள் என்னன்னா, அவர் சொல்லுகிறார், நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள்ளே பிழைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை நான் அல்ல, நான் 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 என்று சொல்லி நம் குடும்ப வாழ்விலே கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் வருவது என்ன, நான் நான் செஞ்சேன். பிள்ளைகள் மத்தியில் வருவது என்ன, நான் செய்யறதா செய்வேன். நம்ம எல்லைகளில் போவதற்கு தடையாக இருக்கிற நான் உடைக்கப்பட வேண்டும். நான் அல்ல, கிறிஸ்து நமக்குள்ளே பிழைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற வாழ்க்கையா இருக்க வேண்டும். பாருங்க, நான் அல்லன்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்ல, கலாத்தியர் 1:10 வாசிப்போமா? சீக்கிரம் வாசிப்போம். கலாத்தியர் 1.
இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போகிறேன்?
யாரை நாடி போகிற?
மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்?
மனுஷனை பிரியப்படுத்த போகிறான். அவன் சொல்றாரு, நான் அல்ல கிறிஸ்துவே நான் அல்ல கிறிஸ்து எனக்குள்ள வாழ்கிறேன்னா நான் மனுஷனை பிரியப்படுத்த கூடாது. கிறிஸ்துவ வாழ்க்கையில மனுஷனை பிரியப்படுத்துகிற காரியங்கள் நமக்கு வேண்டாம். I can win approval from God or man approval. மனுஷனை பிரியப்படுத்துகிற காரியங்கள் நமக்கு வேண்டாம் மகளே. தேவனை பிரியப்படுத்துகிற காரியமா இருக்க வேண்டும். பாருங்க, அப்போஸ்தலர்ல 15ஆம் அதிகாரத்துல 36, 34, 36ஆம் வசனத்திலிருந்து 41 வசனத்துல வாசிக்கும் போது பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 15 36 41 வாசிங்க, சீக்கிரம் வாசிங்க. தகவல் he was encourages churches. ஆண்டவர் பவுல் என்ன செஞ்சாரு? வேண்டாப்பா, அவங்களுக்குள்ள பர்னபாவுக்கும் பவுலுக்கும் பிரச்சனை வந்துருச்சு, கடுங்கோபம் வந்துருச்சு. That is sharp argument. அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து, அப்பா மார்க்கு ஜானும் நீ கூட்டிட்டு போப்பா. பர்னபா சொல்றாரு. ஆனா சொல்றாரு, இவன் வரல என் கூட ஊழியத்துக்கு, நான் எப்படி அவனுக்கு அக்கம்பனி பண்ணி கூட்டிட்டு போக முடியும்? அங்க மனுஷனை பிரியப்படுத்தல அவரு.
மனுஷனை பிரியப்படுத்தல, தேவனை பிரியப்படுத்தினா. மனுஷனை பிரியப்படுத்தாதபடி சீலாவை கூட்டிட்டு போறாரு, சைலஸை கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் பெரிய காரியங்களை செய்தாரு. அதனால அற்புதங்கள்லாம் பார்க்கும்போது அப்போஸ்தலர் 16 வாசிக்க வேண்டும். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்தை 25, 24 பார்க்கிறோம். ஜெயிலர் மனம் திரும்புற அனுபவம் உண்டாகிறது. சிறைச்சாலை கட்டப்பட்ட அந்த 7 அஸ்திபாரங்கள் அசைக்கப்படுகிறது. தேவன் பெரிய காரியங்களை செய்கிறார். எங்க நம்ம மனுஷனை பிரியப்படுத்துறோம்? நம்முடைய வாழ்க்கையில மனுஷனை பிரியப்படுத்தாத காரியம், நான் அல்ல கிறிஸ்துவே எனக்கு பிழைத்திருக்கணும்னா இந்த 13 நிருபங்கள் எழுத பவுல் எழுதின காரியம் என்ன? சவுலா இருந்த பவுல் வாழ்க்கையில சிறியவன் என்று பெயர் பெற்ற பவுல் வாழ்க்கையில கர்த்தர் சிறியவனா இருந்த அவன் வாழ்க்கையில மனுஷனை பிரியப்படுத்தல, தன் மிஷினை நிறைவேற்றினார். இன்னும் ரெண்டு காரணம் கூட பார்ப்போம், வீட்டில் போய் படிச்சு பாருங்க. கலாத்தியர்ல 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் 14 வசனத்தை வாசிக்க வேண்டாம். அந்த வசனத்தை வாசி என்ன செய்யறாரு? பேதுருவை கண்டித்து சொல்றாரு, கண்டித்து சொல்றாரு. பேதுரு உட்கார்ந்து சாப்பிட்டு இருந்த அந்த அங்க இருக்கிற ஜென்டைல்ஸ், அதாவது யூத ஜனம், விருத்த சேதம் இல்லாத மக்கள் மேல சாப்பிட்டு இருந்தபோது அங்க யூத ஜனங்கள் வரும்போது பயந்து ஓடிடுறான். சாப்பாடு சாப்பிட்டு இருந்து எந்திரிச்சு ஓடிடுறான். அவரை மன அங்கேயும் பாருங்க, அவர் ஆக்ட் பண்றாரு. அதோட சேர்ந்து பர்னபாவும் கூடவும் இருக்கிறாரு. இப்படி மயமைத்த மயமா இருந்தாங்க. அப்பயும் பவுல் என்ன செய்றார்? கண்டிப்பா உணர்த்தினார், மனுஷனை பிரியப்படுத்தாத, கட்டாயப்படுத்தாத, கடிந்து கொண்டார். நம்ம எந்தெந்த விஷயத்துல மனுஷனை பிரியப்படுத்துகிறோம்? ஹல்லேலூயா. நான் அல்ல கிறிஸ்து எனக்குள்ள பிழைத்திருக்கணும்னா, இந்த சபை வளரணும்னா, எல்லைகள் பெரிதாகணும்னா கர்த்தர் பெரிய காரியங்களை சொல்லுவார். மனுஷனை பிரியப்படுத்த வேண்டாம், தேவனை பிரியப்படுத்துகிற பிள்ளைகளாய் மாறப்பட வேண்டும். கர்த்தருக்காய் நிற்க வேண்டும், கர்த்தருக்காய் வைராக்கியமாய் செயல்பட வேண்டும். எலியாவின் மேல் ஊற்றப்பட்ட சால்வை எசேக்கியேல் நாட்களில் பார்க்கணும். எசேக்கியேலுக்கு ஒரு தரிசனம் உண்டு. பாபிலோன் ஜனங்கள் அந்த இடத்துல வரும்போது எசேக்கியேலை கர்த்தர் தெரிந்து கொள்கிறார், தரிசனத்தை கொடுக்கிறார், கீழ்ப்படுகிறார். 1ஆம் அதிகாரம் இடத்துல வசனம் போற அங்க ஆறு விதமான மிஸ்ட்ரிஸ் எல்லாம் காமிக்கிறார், வினோதமான காரியங்களை எல்லாம் காமிக்கிறார், கீழ்ப்படுகிறார். ஒரு மனுஷனை பிரியப்படுத்தி ஊழியம் செய்ய வேண்டாம். ஒருவேளை உன்னுடைய வாழ்க்கையில ஒருவேளை ஒரு துன்பத்தில் நடுவே காதல் போய்கொண்டிருந்தீங்கன்னா, பிரச்சனையில போய் கொண்டிருந்தீங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு பிரச்சனை இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் மாற வேண்டும் என்று சொன்ன மனுஷனை பிரியப்படுத்த வேண்டாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.